வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் 3 பெட்ரூமில் சூப்பராக DUPLEX மாடலில் அட்டகாசமாக அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க புது வீடுகளாக உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம எஸ்எம்பி ஸ்கூல் எம்எஸ்பி ஸ்கூல் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா நம்ம பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு மொத்தம் 1550 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 2510 ஸ்கொயர் ஃபீட்டில் DUPLEX மாடலில் சூப்பராக வாஸ்து பார்த்து ஆர்கிடெக்ட் பிளானோட அட்டகாசமாக ஃபுல்லாக நம்ம அருமையாக இந்த வீட்டை வந்து தரமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு 10% ஒர்க் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்க ரேட்டு 85 லட்ச ரூபா. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோனு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நல்லா வெளியில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ சைஸ் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நீங்கள் 2 கார் பார்க் பண்ணலாம். பெரிய கார், நல்லா பெரிய கார் பார்க் பண்ணலாம். அதே மாதிரி போர்ட்டிகோலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு கார்டன் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து கரெக்டாக ஒரு பாத்ரூம் வந்து வெளியில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு சிட் அவுட்டு. அதுக்கு உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோம் அப்படின்னா ஹால் சைஸு 20க்கு 22 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். எல்லாமே மார்போன டைல்ஸ் தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்கிட்ட டிராயிங் வாங்கி இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து தரமாக ஒரு கஸ்டமர் மைண்ட் செட்லேருந்து நம்ம எப்படி கட்டுவோமோ, ஒரு சொந்தமாக இடம் வாங்கி நம்ம பார்த்து பார்த்து கட்டினா எப்படி கட்டுவோமோ, என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ள ஹால் சைஸ் மட்டும் 22க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட், நல்லா பெரிய டிவி யூனிட்டு. பூஜை ரூம் மட்டும் நல்லா நல்ல பெரிய பூஜை ரூமு. கரெக்டாக ஹாலில் கன்னி மூலையில் நல்லா பெரிய பூஜை ரூமு. ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. பூஜை ரூமே தனியாக செப்பரேட்டாக பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. அதேமாதிரி கிச்சன் சைஸு 10க்கு 10 அப்படிங்கிற கிச்சன் ஓப்பன் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. கிச்சன்லாம் கபோர்டு இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி கபோர்டு இருக்குது, மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். அந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஸ்டெப்ஸு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் கார்டன் செட் பண்ணுற மாதிரி இடம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
கீழே ஒரு பெட்ரூம் 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம்ஸ்க்கு ஒரு பெட்ரூமும், மேலே மாடியில் பார்த்தீங்கன்னா அதே சேமில் 16க்கு 10 அப்படிங்கிற ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம கிரிப்பான டைல்ஸ் ஒட்டி வழுக்காத அளவுக்கு நல்லா சூப்பராக ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு, ட்ரைனேஜ் வசதி எல்லாமே இருக்குது. பஸ் ஸ்டாப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 3 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு. ரெண்டாவது பெட்ரூம் சைஸும் 16க்கு 10, ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். அதுக்கடுத்து மூணாவது பெட்ரூமு இதுவும் பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அதே மாதிரி பெட்ரூமுக்கு எல்லாமே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி பீரோ மாடலில் செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு வந்து மொத்தம் 1550 சதுரடி இடத்துல பில்டிங் மட்டுமே கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 2510இல் DUPLEX மாடலில் வீட்டை தரமாக பண்ணியிருக்காங்க. பால்கனி வியூவோட வந்துடும். வீடு முழுக்க முழுக்க நல்லா ஒரு ஆர்கிடெக்ட் பிளானோட ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் இந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. பால்கனி வியூக்கே பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி டோர் கொடுத்து நல்லா எல்லாமே தரமாக மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே தட்டோடெலாம் போட்டு சுருக்கி போட்டு கிளாஸ்லாம் வந்து அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும். வீடு எலிவேஷனே செம லுக்காக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து அருமையாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் மொத்தம் 3 வீடு இந்த வரிசையாக நம்ம இந்த சைட்டுக்கு அடுத்து 3 வீடு பண்ண போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட் வீடு இந்த வீடு. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா 85 லட்ச ரூபா அப்படிங்கிறது கோட் பண்ணிக்கிற ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு சூப்பராக இருக்கும், வந்து பாருங்கள். பேங்க் லோன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% உங்களுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். அருமையான வீடு, வாஸ்து அட்டகாசமாக பார்த்துருக்காங்க. கிழக்கு பார்த்த திசையில் அமைஞ்ச வீடு. வீட்டை வந்து மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.